Hello friends, எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஊசியில் நூல் கோக்குறது பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் பெரிய டாஸ்க்காகவே இருக்கும். அது எப்படி ஈஸியாக கோக்கலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இப்போ தான் நம்ம வீடியோவை மொத மொத பார்க்குறதுனா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மொதல் டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊசியில் நூல் கோக்குறது பார்த்திங்கன்னா ரொம்பவுமே கஷ்டமாக இருக்குது. இது எப்படி ஈஸியாக இருக்கலாங்கிறத பார்க்கலாம். இந்த பேஸ்ட் இருந்தால் மட்டுமே போதுங்க, ஊசி நூல் வந்து ரொம்ப ஈஸியாக கோத்தரலாம். இதுக்கு வந்து நான் கொஞ்சமாக பேஸ்ட் எடுத்திருக்கேன். இந்த பேஸ்ட்டை என்ன செய்ய போகலான்னா, நம்ம ஊசி நூல் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த நூலில் வந்து லைட்டாக நான் வந்து தடவிக்கிறேங்க. நூல் பார்த்திங்கன்னா நான் ரெட்டையாக போட்டிருக்கேன், ஒத்தையாக போட கிடையாது. ரெட்டையாக போட்ட நூலில் வந்து இப்போ ரொம்ப ஈஸியாகவே ஊசியில் கோத்தரலாம். இந்த பேஸ்ட்டை நல்லா தடவிட்டு பேஸ்ட்டு கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம நூலில் கோக்கும் போது பார்த்திங்கன்னா ஊசியில் அழகாகவே கோர்க்குங்க. பிகினர்ஸ் பார்த்திங்கன்னா ஊசி நூல் கோக்க ரொம்பவுமே சிரமப்படுவாங்க. இந்த மாதிரி நம்ம கொஞ்சமாக பேஸ்ட்டு தடவிட்டு நம்ம நூல் கோக்கும் போது பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ஈஸியாக இருக்குங்க. இந்த டிப்ஸ் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ஈஸியான டிப்ஸு. நூல் பார்த்திங்கன்னா நான் ரெட்டையாக தான் போட்டிருக்கேன், ஒத்தையாக போட கிடையாது. இதுக்கு பேஸ்ட் இருந்தாலே போதுங்க. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வேஸ்லின் கொஞ்சம் எடுத்திருக்கேன். இந்த வேஸ்லினை நம்ம என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா கையில் வந்து தேய்ச்சிக்கலாங்க. தேய்ச்சிட்டு நம்ம வந்து பாடி ஸ்ப்ரே அடிக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ப்ரேவோட வாசம் ரொம்ப நேரத்துக்கு வந்து அப்படியே இருக்குங்க. நம்ம நார்மலாக ஸ்ப்ரே அடிக்கிறதுக்கும் இந்த மாதிரி வேஸ்லின் தடவிட்டு நம்ம ஸ்ப்ரே அடிக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா இதோட ஸ்ப்ரே பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் வரையும் நல்லா சூப்பராக இருக்கும். வாசமும் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். பிடிச்சிருந்தா இந்த டிப்ஸை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிளாஸ்க்கு வாட்டர் கேன்லாம் ரொம்ப நாள் யூஸ் பண்ணாம விட்டால் அதுலேருந்து ஒரு வாடை வர ஆரம்பிச்சிடும் இல்லையா? அது வராமல் இருக்க நம்ம என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, அந்த வாட்டர் பாட்டிலில் கொஞ்சமாக நம்ம வந்து சுகர் போட்டு வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி சுகர் போட்டு வச்சுட்டு நம்ம மூடி வச்சிட்டோம்னு பார்த்தீங்கன்னா மாத கணக்காக ஆனாலும் பிளாஸ்டிக் வாட்டர் கேனாக இருந்தாலும் சரி, பிளாஸ்காக இருந்தாலும் சரி, வாடை வரவே வராதுங்க. இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில் ரொம்ப நாள் வரையிலும் யூஸ் பண்ணிக்கலாம். பிடிச்சிருந்தா இந்த டிப்ஸை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வாங்கக்கூடிய தீப்பெட்டி பார்த்திங்கன்னா ஒரு சில சமயங்களில் நமத்து போயிடும். நம்ம எவ்வளோ தான் உரசுனாலும் பார்த்திங்கன்னா அது எரியவே எரியாது. இது நல்லா ஷார்ப்பாக எரியத்துக்கு நம்ம என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, இந்த தீப்பெட்டி மருந்து இருக்கும் பார்த்திங்களா, இந்த மருந்தில் கொஞ்சமாக வேஸ்லின் எடுத்து நம்ம இந்த இது மேலே தடவிட்டு அதுக்கப்புறம் உரசணுன்னு பார்த்தீங்கன்னா தீப்பெட்டி நல்லா சூப்பராக எரியுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வேஸ்லின் தடவி இருக்கனால தீக்குச்சி பார்த்திங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு நல்லா நின்று எரியுங்க. நான் பற்ற வச்சுருக்கேன் பாருங்கள், எவ்வளோ நேரத்துக்கு சூப்பராக எரியுதுன்ட்டு. இதே மாதிரி நீங்கள் நமத்து போன தீப்பெட்டியாக இருந்தாலும் சரி, தீக்குச்சியாக இருந்தாலும் சரி, கொஞ்சமாக வேஸ்லின் தடவிட்டு பற்ற வச்சிங்கன்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக எரியும். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம்.
நம்ம மொபைல் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது சரி, நம்ம கையில் வச்சுருக்க முடியாமல் கீழே வந்து மொபைலை வைப்போம். அப்படி வைக்கும்போது பார்த்திங்கன்னா அது வந்து சரியாக நிற்காமல் கீழே வந்து வழுக்கிட்டு வந்துடும். இதுக்காக நம்ம என்ன செய்யணும்னு பார்த்திங்கன்னா ஸ்டாண்டு வாங்கிக்குவோம். அப்படி எதுவும் வாங்காமல் சூப்பராக ஒரு டிப்ஸு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து சின்னதாக 2 லப்பர் பேண்ட் எடுத்திருக்கேங்க. இந்த லப்பர் பேண்டை வச்சுட்டு செவுத்து பக்கம் ஓரமாக தள்ளிட்டு நம்ம இந்த மாதிரி ஃபோன் வச்சுட்டோன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபோன் வந்து கீழே விழுகவே விழுகாதுங்க. இந்த பேண்டு பார்த்தீங்கன்னா இந்த ஃபோனை நல்லா க்ரிஃபாக பிடிச்சிருக்கும். நான் வச்சுருக்கேன் பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபோன் கொஞ்சம் கூட கீழே விழுகவே விழுகாது, ஆடவும் வாடாது. இந்த லப்பர் பேண்டுக்கு ஃபோன் நல்லா க்ரிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா இந்த டிப்ஸை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைகளுக்கு சூப்பராக ஒரு ஸ்நாக்ஸ் செய்யலாங்க. அது எப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக நெய் விட்டுட்டு ப்ரெட்டை வந்து இந்த மாதிரி போட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. ப்ரெட்டை நம்ம எந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணுறோமோ அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு இதில் வந்து ஒரு கப்பு அளவு பால் சேர்க்குறேங்க. தண்ணி சேர்க்காத பாலாக இருந்தால் இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் வந்து சுகர் சேர்த்துக்கோங்க. நான் 3 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. அடுத்து ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக பால் எடுத்துகிட்டு இதில் வந்து கஸ்டர்ட் பவுட்ரு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கரைச்சி இதில் ஊற்றிட்டு இதை வந்து கைவிடாமல் நல்லா கெட்டியாக கிண்டி விடலாங்க. கைவிட்டேன்னு பார்த்தீங்கன்னா கட்டி தென்பட ஆரம்பிச்சிடும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டுட்டு வச்சுக்கலாம். இந்த இது பார்த்திங்கன்னா நல்லா க்ரீமியாட்டம் இருக்கணுங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது கூட கொஞ்சமாக நட்ஸு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்ட நட்ஸு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா ப்ரெட்டு, அந்த ப்ரெட்டை வந்து இதில் நம்ம வச்சுட்டு நம்ம அப்படி மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா பிள்ளைகளுக்கு கொடுக்கும்போது டேஸ்ட்டு வந்து அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. பிள்ளைகளும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பிடிச்சிருந்தா இந்த டிஷ்ஷை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ்லாம் போட்டு தருவாங்க. நம்ம பழத்தை சாப்பிட்டு இந்த டப்பா வந்து தூக்கி போடுவோம் இல்லையா. இனிமேல் தூக்கி போடாமல் என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம வாங்கக்கூடிய வெஜிடபிள்ஸ்லாம் இதில் போட்டுட்டு நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா காய் வந்து கெட்டே போகாதுங்க, அப்படியே இருக்கும். இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா மேலேயும் அடியிலையும் ஹோல்ஸ் இருக்கனால இதில் வந்து காய் நம்ம போட்டு வைக்கிறனால இது வேர்க்கவே வேர்க்காதுங்க. நம்ம காய் வாங்கும்போது எப்படி ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்துச்சோ அதே மாதிரியே நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இது நல்லாவே இருக்குங்க. பிடிச்சிருந்தா இந்த டிப்ஸை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இவ்வளவு நேரம் என் வீடியோவை பொறுமையாக பார்த்தவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.